வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல என்ன மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவங்க கன்னி ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. கன்னி ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய இவர் புதன் பகவான் தான். புதன் பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கை நீங்க எப்போதும் மகிழ்ச்சியா தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி காதலிச்சு திருமணம் செய்து கொள்ளணுங்கிற எண்ணம் உங்க மனசுல எப்போதும் இருக்கும். உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை துணையும் நீங்க விருப்பப்பட்டது மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு காரியங்களை செய்யறதுக்கு முன்னாடியும் குடும்பத்தோட கலந்து பேசுற பின்னாடி தான் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்க. உழைப்ப அதிகம் விரும்பக்கூடியவங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மனசு வராது. அதே மாதிரி கையில பணப்பழக்கங்கிறது உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் செலவு செய்யணுங்கிற கொள்கை கொண்டிருக்கக்கூடியவங்க. வீடு, வாகனம், வசதி இது எல்லாமே உங்க உழைப்பால அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கு கோவங்கிறது அதிகமா வரும். இவங்க எதையுமே மறக்கவே மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி கொண்டிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. பயணங்கள் செய்யறது கூட இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க உணவு சாப்பிட்றத அதிக விரும்பக்கூடியவங்களாகவும் பேசுற பேச்சிலேயே எல்லோரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல என்ன மாதிரி பலன் பெறப்போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கும் ஏற்படக்கூடிய பல விஷயங்களுக்கும் நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் உங்க மனசுல ரொம்ப நாளாவே ஒரு கனவு இருந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அது ஆசையும் கூட. அது எல்லாமே அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிரி கூட இப்ப அடங்கி போவாங்க. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி, சாதகமான சூழ்நிலை இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யற முயற்சி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி கொண்டு வந்து தரும். கூடவே மகிழ்ச்சி, பெருமை இது எல்லாமே கிடைக்கும். மதிப்பு, மரியாதை எல்லாமே மேலோங்கக்கூடிய வகையில தான் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கூட நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தை வழி மூலயமா உங்களுக்கு அனுகூலமான பலனும் அவங்களுடைய அனுசரிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை உறவினர்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லைங்கிறது இனி இல்லை. பழைய சொத்தை விற்கக்கூடிய வாய்ப்பும் புதிய சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கூட இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதர வகையில தேவையில்லாத செலவும் அப்பப்ப ஏற்படலாம். அதே மாதிரி இளைய சகோதரியோ சகோதரி வகையில கூட உங்களுக்கு செலவு ஏற்படலாம். அவங்களோட இணக்கமா நடந்து கொள்றதுதான் இந்த மாதம் சிறப்பு. அலுவலகத்துல பணிச்சுமைங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் அதிகமா தான் இருக்குது. இருந்தாலுமே பணியில நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது.
நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம விரும்பின இடமாற்றமும் இந்த மாசம் கிடைக்கும். செய்யற தொழில வியாபாரத்துல அனுகூலமான போக்கு தான் இருக்குது. விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்க்கிறபடி தான் இருக்கும். சுய தொழில ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிக்கான வழி பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு மனசுல உற்சாகங்கிறது இந்த மாசம் முழுவதுமே இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட உங்களுடைய அன்பு அக்கறைங்கிறது அதிகமா இருக்கும். அலுவலகம் போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணியை ஏற்க வேண்டியதா இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் தேடி வரும். நீங்க இந்த மாதம் முழுவதுமே அதிகாலை நேரங்கள்ல எழுந்து வெங்கடேச பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறதும், முருக பெருமானுக்கு செவ்வரளி மலர் கொண்டு பூஜை செஞ்சுட்டு வர்றதும் உங்க வாழ்வை சிறப்பாக்கும். அதே மாதிரி இந்த ஜூன் மாதங்கள்ல தொடர்ந்து கன்னிராசிக்காரங்க நீங்க செய்யற செயல்ல வெற்றி பெறவும் முன்னேற்றம் காணவும் முன்னோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க செய்யற செயல் வளர்ச்சி சமுதாயத்துல பேர் புகழ் இது எல்லாமே கொண்டு வந்து தரும். உங்களுக்கு இந்த மாதம் மத்தவங்களுடைய ஆதரவுக்கு கூட கிடைக்கும். அதனால மனசுல ஒரு திருப்திங்கிறது இருக்கும். சமூக சேவை செயல்களை கூட ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி பெற இது சிறந்த மாதம்னு சொல்லலாம். அரசு நடத்தக்கூடிய வேலை வாய்ப்பு தேர்வுல கூட பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இளைஞர்கள் பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க கனவு காண்ற வேலை உங்க கையில வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார முன்னேற்றம், உத்தியோக நிமித்தமா நீங்க கொஞ்சம் நீண்ட தூரம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடவுள் வழிபாடு நீங்க மேற்கொண்டு வரதால மனசுல அமைதிங்கிறது பிறக்கும். ஆன்மீக வழிகாட்டுகள்ல ஆசை முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாள் ஆசை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நிச்சயமே பெற்றிருக்கிறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கைன்னு பாக்குறப்ப உங்களுக்கு இந்த மாசம் மகிழ்ச்சியாவே இருக்குது. இருந்தாலும் அப்பப்ப கொஞ்சம் செலவு ஏற்படலாம். வருமானம் சேமிப்பை மேம்படுத்துறது இந்த மாதம் கொஞ்சம் கடினமா தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து செலவுகளை கட்டுப்படுத்திட்டு வாங்க. குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றுறதுல தாமதம் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசம் அப்பப்ப கொஞ்சம் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப கணவன் மனைவி உறவுங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலுமே நீங்க பேசுற பேச்சு அவங்க தவறா புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தெளிவா எடுத்து சொல்றதுதான் நல்லது. முடிஞ்ச வரைக்குமே எந்த விஷயத்தையுமே இரண்டு பேருமே கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கு பின்னாடி செயல்படுத்த பாருங்க. நீங்க செய்யற முதலீடு, நிதி இழப்பு இது எல்லாமே இந்த மாசம் கொஞ்சம் நீங்க நிதி இழப்பை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதனால எந்த முதலீடு செய்யறதா இருந்தாலுமே இந்த மாசம் மட்டும் நீங்க தள்ளி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி தாயோட உடல்நிலையில தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. திருமண வாழ்க்கைன்னு பாக்குறப்ப இந்த மாதம் சிறப்பாகவே தான் இருக்குது. காதலர்களா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாசம் ஏற்றமான மாதம் தான். துணைவிக்காக துணைக்காக நீங்க கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் இருக்குது. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு, அதாவது உங்க குழந்தைகள் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களா இருந்தா அவங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம்.
அதே மாதிரி காதல் உறவுகள்ல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சிரமங்கிறது குறையும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை மூலமா எதிரிகளை தோற்கடிப்பீங்க. அதே மாதிரி அன்புக்குரியவங்களோட மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கை தொடங்க இந்த மாதம் உகந்த மாதமா தான் இருக்குது. பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட மீண்டும் துணையோட சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க தொடர்ந்து கருப்பு சாமியை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அன்பான குடும்ப வாழ்வு உங்களால் கொண்டு வர முடியும். நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப கடந்த சில மாசமாவே பல முயற்சிகளை நீங்க செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க. அதற்குண்டான பலனையெல்லாம் இந்த மாசம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீண்ட கால விருப்பம் மொத்தத்துல இந்த மாசங்களை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க செலவு இந்த மாசம் கொஞ்சம் இதனால அதிகரிக்கலாம். பணத்தை சேமிக்குங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் கடினமா தான் இருக்குது. நீங்க செய்யற முதலீடு மூலமா பெரு சிரமங்கள் அப்பப்போ வந்து போகும். அதே மாதிரி வீடு, நிலம், வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்களை மட்டும் இந்த மாதங்கள்ல நீங்க தள்ளி போடுறதுதான் நல்லது. குழந்தைகளோட மேல் படிப்புக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்துல வளர்ச்சி சார்ந்த விஷயம் இருக்குது. அதே மாதிரி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. லட்சுமி தேவியையும் நீங்க தொடர்ந்து வழிபட்டு வரதால பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த மாசம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த மாதம் உத்தியோகம்னு பாக்குறப்ப நீங்க செய்யற விஷயங்கள்ல கொஞ்சம் பதவி உயர்வு, உத்தியோக இடமாற்றம் இந்த மாதிரிலாம் ஏற்படலாம். பணி சார்ந்த உங்கள் லட்சியங்களை அடைய உங்களுடைய முன்னோர்களோட ஆசை கூட இந்த மாசம் துணையா நிக்குது. நீங்க பணியிடத்துல நீங்க செய்யக்கூடிய இடங்கள்ல பேர், புகழ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்துல வளர்ச்சிங்கிறது இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்கால திட்டங்களை இந்த மாதம் உங்க மனசுல ஏற்படலாம். பல திட்டங்கள் வெற்றி அடைகிறதுக்கான வலுவான அடித்தளம் உருவாக்கி கொண்டு அதற்கு மேல நீங்க செயல்படுத்துறது நல்லது. மேலதிகாரிகளா இருக்கிறவங்க நிர்வாகத்திறனோட ஆதரவை பெற போறீங்க. புதிய வளர்ச்சி நடவடிக்கைகளையும் நீங்க குழுவா சேர்ந்து செய்யறதால உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கும். தொழில்னு பாக்குறப்ப கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் நல்லமான மாதம் தான். கூட்டாளிகளோட ஆதரவு, தொழில லாபம் இது எல்லாமே பெற முடியும். வெளிநாட்டு மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான தொழில் மூலமா இந்த மாதம் லாபம்ங்கிறது உங்களுக்கு இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு நீங்க புதிய இடங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க செய்யற தொழில் முதலீடு மூலமா அப்பப்போ சின்ன சின்ன நஷ்டம் ஏற்படலாம். தவறான முடிவு இதுக்குதான் காரணம். தொழில் நஷ்டங்களை தவிர்க்கணும்னா தொழில நீங்க ஒரு முறைக்கு இருமுறை சேர்ந்து கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட்டாளிகளோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கு பின்னாடி செய்யுங்க. மகான்களை வணங்குறது மூலமா தொழில நஷ்டங்களை தவிர்க்க முடியும். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப இந்த கணுக்கள்ல, கால்கள்ல பிரச்சனை, தூசி அலர்ஜி, சுவாசம் இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனை அப்பப்ப வந்து போகும். அது எல்லாமே இந்த ஜூன் மாதங்கள் இறுதியில சரியாயிடும். அதே மாதிரி அப்பப்ப நீங்க பரிசோதனை செஞ்சு கொள்றதும் மருத்துவரோட அறிவுரைகளை பின்பற்றிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பெற்றோர்களோட ஆரோக்கியத்தை நீங்க கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. இதனால மனக்கவலைகளும் செலவுகளும் ஏற்படாம பாத்துக்க முடியும். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க.
இந்த மாசம் மாணவர்களா இருக்கிறவங்க ஒரு புதிய மொழியை கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க திறமையை வளர்த்து கொள்ள புதுசா படிப்புகளை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி படித்து முடித்த கொடுக்கக்கூடியவங்க புதிய நிறுவனத்துல சேரவும் அதே மாதிரி கல்வி உதவித்தொகை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வி வளர்ச்சிக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய பல வாய்ப்புகள் அமைய போகுது. நுழைவுத் தேர்வுல தேர்ச்சி பெறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாடங்களை படிக்கிறதுல தற்காலிக பயம் மனசுல அப்பப்ப இருந்தாலுமே குடும்ப உறுப்பினர்களோட உதவியால உங்களால எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிக்க முடியும். உறவினர்கள், ஆசிரியர்கள், உயர்கல்வி இந்த மாதிரி சரியான முடிவை எடுக்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்பா ஆசிரியர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க படிப்பு சரியான திட்டங்களை அமைச்சு படிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாசங்களை நீங்க பெற போறீங்க. கூடவே குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாங்க. கோவில் சார்ந்த அறப்பணிகள்ல நீங்க ஈடுபடுத்திக் கொள்றது நல்லது. தான தர்மங்களை செஞ்சு அதனால திருப்தி அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகும், எல்லை இல்லாத மகிழ்ச்சி அடைய முடியும். அதே மாதிரி வில்லங்கமா இருந்த சொத்து பிரச்சனை தீர்த்து விற்று பயன்பெறக்கூடிய வாய்ப்பும் மனசுல ஒரு புது தெம்பும் தைரியமும் ரொம்பவே அதிகமா இருக்கும். குடும்பத்திலையும் சரி வெளிவட்டங்களையும் சரி தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்தான்னு பிடிவாதமா இல்லாம விட்டு கொடுத்து போக பாருங்க. இதனால உங்க குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றுங்க. மனசுல ஒரு மன நிறைவுங்கிறது இருக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.